வணக்கம். என் பேர் கயல்விழி குமரன். நான் சென்னையில் பள்ளிக்கரணையில் இருக்கேன். நான் வந்து ஹவுஸ் ஒய்ஃப். நான் எம்ஏ படிச்சிருக்கேன். ஜாதகம் பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது, ஒன்றுமே தெரியாது எனக்கு. ஜஸ்ட் வந்து என்னோடய பசங்களோட, என்னோடய குழந்தைங்களோட, என்னோடய பசங்களோட நட்சத்திரம் தெரியும், ஹஸ்பண்டோட நட்சத்திரம் தெரியும். அதை வச்சு நான் கோவிலில் அர்ச்சனை பண்ணுவேன். அவ்வளோதான். மற்றபடி எனக்கு ஒன்றும் ஒரு இதுவுமே தெரியாது. ஹாரோஸ்கோப்னால் என்னென்னு ஒன்றுமே தெரியாது. அந்த மாதிரி தான் நான். எனக்கு வந்து என்னோடய லைஃப்பில் அவ்வளோவா பிரச்சனை கிடையாது. பெருசாக சொல்லிக்கிற மாதிரி ஒரு பிரச்சனை கிடையாது. பட்டு என்னுடைய க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ், என்னுடைய பிரதர் இன் லா, என்னுடைய சிஸ்டர்ஸு, இன்னும் மற்ற க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ்லாம் வந்து கஷ்டத்தை ஃபேஸ் பண்ணுறாங்க. நான் வந்து நாடி ஜோசியம் ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தேன். 30 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தேன். அது வந்து இன்னைய வரைக்கும் எனக்கு வந்து கரெக்டாக இருக்குது. அப்படியே பலிக்குது, அப்படியே நச்சுன்னு பலிக்குது. அவ்வளோ கரெக்டாக இருக்குது அது. ஒவ்வொரு இன்சிடெண்ட்டும் அதில் கரெக்டாக சொல்லியிருக்காங்க. ஸோ அதை வச்சு நான் சொல்லுவேன் அவங்களுக்குலாம், நீங்கள் போயிட்டு நாடி ஜோசியம் பாருங்கள், ஜாதகம் பாருங்கள் அப்படின்னு. பட் அவங்களுக்கு ஒன்றும் அதெல்லாம் போக மாட்டாங்க, யோசிப்பாங்க. ஸோ நான் வந்து என்ன நினச்சேன், சரி நம்ம ஜாதகம் பார்க்கலாம், நம்ம கற்றுக்கலாம், கற்றுக்கிட்டு சரி அவங்களுக்கு ஏதாவது ஒரு நம்மளால் ஆன உதவியை செய்யலாம் அப்படின்னு நான் நினச்சேன். அப்புறம் கஷ்டப்படுறவங்களுக்கும் ஹெல்ப் பண்ணலாம், ஜாதகம் பார்த்து ஹெல்ப் பண்ணலாம். அதாவது எனக்கு ஜாதகத்தில் இருந்த நம்பிக்கையில் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசித்தேன் ஜாதகம் கற்றுக்கணும் அப்படின்ட்டு. நானும் நிறைய விசாரித்து பார்த்தேன். பட்டு விசாரித்து பார்த்ததுல வந்து யாருமே வந்து பேசிக்லேருந்து சொல்லிக் கொடுக்க மாட்டேன்னுட்டாங்க. அதனால் வந்து சரின்னு சொல்லிவிட்டு நானும் ஹோப் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் நான் யூடியூப் பார்ப்பேன். அதில் வந்து ஒரு இதில் வந்து pothuvudaimoorrthy ஐயா வந்து பிஹைண்ட் வுட்ஸ் டிவியில் சேனலில் வந்து ஒரு ஆன்மீக சங்கமம் அப்படின்ற ஒரு இதில் வந்து அவர் பேசுகிறத நான் பார்த்தேன். அது வந்து ஜஸ்ட்டு கொஞ்சம் தான் பார்த்தேன். அது அப்படியே அப்புறம் அது எனக்கு அவ்வளோவா அது இம்பேக்ட் இல்லை. அதுக்கப்புறமா வந்து ஒரு 2 டேஸ் கழித்து ஒரு ஜட்ஜ் வந்து ராஜேஷ் சார் தான் பேட்டி எடுத்தார். அந்த ஜட்ஜ் பேசினாங்க. அவங்க அந்த லேடி, அவங்க அந்த ஜட்ஜு அவங்க பேசினப்போ ரொம்ப நம்பிக்கையாக சொன்னாங்க, ALP படிக்கலாம், ALP astrology படிக்கலாம், யார் வேணாலும் படிக்கலாம் அப்படின்னு ரொம்ப நம்பிக்கையாக சொன்னாங்க. அண்ட் pothuvudaimoorrthy ஐயாவையும் ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணாங்க. அவர் எப்படி ஏஎல்பியை கண்டுபிடிச்சி எவ்வளோ எவ்வளோ வளர்த்து எப்படி கொண்டு வந்திருக்காரு அப்படின்றதையும் அவங்க ரொம்ப இதுவாக சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து எனக்கு கன்சிக்யூட்டிவாக நிறைய வீடியோஸ் அவரை பற்றி வர ஆரம்பிச்சது. அப்புறம் நான் pothuvudaimoorrthy சார்னால் யார் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அப்படி யோசித்து பார்த்தேன். எனக்கு அது ஞாபகம் வந்தது, ஓஹோ நம்ம பிஹைண்ட் வுட்ஸில் பார்த்தோமே அவர் தான் அப்படின்னு. அதுக்கப்புறம் கண்டினியூஸாக அவரை பற்றி வீடியோ வந்துச்சு. நான் அதில் வந்து பார்த்தது சாந்தி தேவ் மேமோட வீடியோ பார்த்தேன். அப்புறம் உமா வெங்கட் வீடியோ பார்த்தேன். அப்புறம் வந்து இன்னும் ஒருத்தர் பார்த்தேன். நான் பார்த்தேன். சரி, நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். சரி, நம்ம படிக்கணும், ஏஎல்பியில் தான் படிக்கணும், அதுவும் ஆஃப்லைனில் சொல்லி கொடுக்குறாங்க, ஜூம் மீட்டில் சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னு. சரி, எனக்கு வந்து ஹாப்பி ஆகிடுச்சு. நான் வந்து கற்றுக்கணும் அப்படின்ட்டு ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணேன். ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணப்போ கற்றுக்கலாம் அப்படின்னாங்க. சரின்னு ஜாயின் பண்ணிட்டேன். எனக்கு ஒரே ஒரு ட்ராபேக் இருந்துச்சு, ஏர்லி மார்னிங், அது வந்து 4 to 8:30 நினைக்கிறேன் அப்படின்னு தான் சொன்னாங்க எனக்கு. அது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. சரி பரவாயில்ல, அப்புறம் ஜாயின் பண்ணிட்டேன். பண்ணிட்ட உடனே ஃபஸ்ட்டு 2 டேஸ் தான் கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அலாம் வச்சு நான் எழுந்துருவேன். அப்புறம் எழுந்துருவேன். எனக்கு வந்து அதுக்கப்புறம் அந்த இதெல்லாம் இருக்காது, தூக்கம்லாம் இருக்காது, நல்லா பிரிஸ்க் ஆகிடுவேன். கிளாஸ் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதாவது எனக்கு தெரியாத ஒரு விஷயம் அப்படின்றதுனால அது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். கிளாஸு நல்லாவே போகும், இன்ட்ரெஸ்டிங்காக போகும். அதுக்கப்புறம் ஒரு ஷார்ட் பீரியடில் எல்லா விஷயத்தையும் நம்ம மைண்டுக்குள்ளே வந்து போயிட்டு திணிக்கிறது ஆசம். அது ரொம்ப நல்லா இருந்துச்சு, நல்லா நல்லா இருக்குது. இது கொஞ்சம் எனக்கு புரியறதுக்கு கஷ்டமாக தான் இருக்குது. ஆனாலும் எனக்கு வந்து 6க்கு அப்புறம் என்னால் வந்து அந்த டவுட் கிளியரிங் கிளாஸ்லாம் அட்டன் பண்ண முடியாது. ஏன்னா 6க்கு மேலே நான் வந்து வேலை செய்ய வந்துடுவேன் நான். ஸோ டவுட் கிளியர்லாம் பண்ண முடியாது. ஓரளவுக்கு நானே புரிஞ்சு நோட்ஸ் எடுத்த வரைக்கும் நான் புரிஞ்சு நான் பண்ணுறேன் நான். ஸோ அதில் வந்து நான் என்ன நட்சத்திரம் இருக்குது, எல்லா நட்சத்திரம் இருக்குது, அது நட்சத்திரத்தோட அதிபதி, அதோடைய ஆதிபத்தியங்கள், பாவங்கள் எல்லாத்தையும் நான் வந்து ஓரளவுக்கு கற்றுக்க ஆரம்பித்தேன். கற்றுக்கிட்டு இருக்கிறேன் நான். ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. இப்போதைக்கு நான் வந்து என்னுடைய க்ளோஸ் என் பசங்க, என் ஹஸ்பண்டு, என்னோடது அந்த மாதிரி தான் பார்க்குறேன் நான். அப்புறம் போக போக பார்க்குறேன், வெளியில் பார்க்கலாம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது கிளாஸு, ரொம்ப நல்லா இருக்குது.
இப்படி ஒரு ஆன்லைனில் ஒரு அஸ்ட்ராலஜியை சொல்லி கொடுக்குற, அதுவும் ALP astrology சொல்லி கொடுக்கணும்னு எண்ணம் வந்ததுக்கு ALP சாருக்கு ரொம்ப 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 thanks, ரொம்ப thanks. ஏன்னா என்ன மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க, கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆவலோடு இருப்பாங்க. கற்றுக்கிட்டவங்களுக்கு இல்லை, கற்றுக்கணும்னு ஆவலாக இருப்பாங்க. அவங்களுக்குலாம் இது வந்து ஒரு நல்ல வழிகாட்டி இது. சரி, எனக்கு சரி இனிமையாவது ஏதாவது ஒன்று பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு நானும் எடுத்து படிக்க ஆரம்பிக்கிறேன். இதுதான். அப்புறம் என்னுடைய கோச் நல்ல பர்சன் அவங்க. She's very soft. எனக்கு என்ன டவுட்ஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணுவாங்க. ரொம்ப நல்ல டைப் அவங்க. எனக்கு தான் வந்து கொஞ்சம் டைம் கீப்பப் பண்ண முடியல. But she is very good, she is very very good. Thank you, thank you.